ஹாய் கைஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ரெகுலராகவே வந்து நம்ம எஸ்ஐக்கான டெஸ்ட் சீரியஸ் போயிட்டுருக்கு. அதுவும் 10ஆம் தேதி ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆஃப்லைனில் வந்து எஸ்ஐக்கான கிளாஸஸும் போயிட்டுருக்கு, அதுக்கு வந்து அட்மிஷனும் போயிட்டுருக்கு. நீங்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கங்க. மேபி வந்து செப்டம்பர் எண்டுக்கு ரெண்டுக்குள்ளே வந்து கால்ஃபர் வர வாய்ப்பு நிறைய இருக்குது எஸ்ஐக்கான கால்ஃபர். ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உடற்பயிற்சியோட கூடிய உங்களுக்கு கிளாஸஸும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ ஃபீஸுமே ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். நீங்கள் வாங்க வந்து இன்ஸ்டியூட்டை விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்து இந்த வாங்க படிக்கலாம் அந்த டெஸ்ட் சீரீஸில், இந்த அல்டிமேட் சீரீஸில் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து 6th எல்லாமே கவர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தோன்னா செவன்த்தில் ஃபஸ்ட் டைம் முடிச்சாச்சு. இப்போ செவன்த்தில் வந்து பார்த்தோன்னா செகண்ட் டேர்ம் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு 30 கொஷின் பார்க்க போகிறோம், முக்கியமான 30 கொஷின்ஸ் மட்டும். ஸோ அதை மட்டும் பாருங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம டெஸ்ட்டு இந்த கொஷின்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா செவன்த்தில் செகண்ட் டேர்மில் ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தோன்னா நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார்? ஓகேங்களா? நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி கரோலஸ் வில்லினஸ் தான் வந்து நவீன வகைப்பாட்டியலின் தந்தை. ஓகேங்களா? இதுதான் வந்து நவீன வகைப்பாட்டியலின் தந்தை. செகண்ட் கொஷின், செல்லோடைய ஆற்றல் மையம் எது? ஓகேவா? செல்லோடைய ஆற்றல் மையம் அது வந்து பார்த்தீங்கன்னா சைட்டோபிளாசம் கிடையாது, கனிமங்கள் கிடையாது, உட்கருகள் கிடையாது, மைட்டோகாண்ட்ரியா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின் எல்லா எக்ஸாம்லையும். ஓகேங்களா? மைட்டோகாண்ட்ரியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஷின், கன்னிகள் எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா? கன்னி வந்து பார்த்தோன்னா 2 வகைப்படும். இதெல்லாம் வந்து தமிழ்லேயும் வந்திருக்கும், சயின்ஸ்லேயும் வந்திருக்கு. ஸோ கன்னிகள் வந்து பார்த்தோன்னா 2 வகைப்படும். ரைட். அது வந்து பார்த்தோன்னா நாலாவது கொஸ்டின், தற்கொலை பை. ஓகேவா? நாலாவது கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா தற்கொலை பை எதுன்னு கேட்டோம்னா வந்து பார்த்தோன்னா லைசோசோம் தான் வந்து பார்த்தோன்னா தற்கொலை பை. ஓகேவா? இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இந்த பாடம் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இதை மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா சைட்டோலிசின் உள்ள நீரின் அளவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி 70 முதல் 90% தான் வந்து பார்த்தோன்னா நீரின் அளவு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் ஆறாவது கொஸ்டின், கருவுறுதலின் போது விதையாக மாறுவது எது? ஓகேவா? கருவுறுதலின் போது விதையாக மாறுவது வந்து பார்த்தோன்னா சூழ் தான் வந்து கருவுறுதலின் போது விதையாக மாறும். ஓகேங்களா? அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையில் பயன்படுவது எது? பசுங்கணிதம் தான் வந்து பார்த்தோன்னா ஒளிச்சேர்க்கையில வந்து பயன்படுறது. ஓகேவா? அடுத்து எட்டாவது கொஸ்டின், உயிரினத்தின் அடிப்படை செயல் அலகு எது? ஓகேவா? உயிரினத்தினுடைய அடிப்படை செயல் அலகு வந்து பார்த்தோன்னா செல்லு தான் வந்து பார்த்தோன்னா ஒரு உயிரினத்தினுடைய அடிப்படை செயல் அலகு. ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், செல்லுக்கு அடினோயின் ட்ரைபாஸ்பேட் என்ற மூலக்கூற்றினை வழங்குவது எது? ஓகேவா? செல்லுக்கு அடியில ட்ரைபாஸ்பேட் மூலக்கூறை வழங்குவது பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா தான். ஓகேவா? ஸோ மைட்டோகாண்ட்ரியா தான்ப்பா. அடுத்து 10வது கொஸ்டின், வகைப்பாட்டு அடிப்படையின் அலகு யாது பார்த்தீங்கன்னா சிற்றினம். சிற்றினம் தான் வந்து வகைப்பாட்டின் அடிப்படையின் அலகு. அடுத்து 11வது கொஸ்டின், உயிரினத்தை தாவரம் மற்றும் விலங்கு என இரண்டாக பிரித்தவர். ஓகேவா? தாவரம் மற்றும் விலங்குன்னு இரண்டாக பிரித்தவர் பார்த்தோன்னா அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓகேவா? அரிஸ்டாட்டில் தான் வந்து தாவரத்தை வந்து பார்த்தோன்னா இரண்டா பிரிச்சிருக்காரு. அப்புறம் அடுத்தது 12வது கொஸ்டின், எலியோடைய அறிவியல் பெயர் என்ன? எலியோடைய அறிவியல் பெயர் வந்து ரேட்டஸ் ரேட்டஸ். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து எனக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்லின் மூளை. ஓகேவா? ஒரு செல்லோடைய மூளை எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா உட்கரு. ஆப்ஷன் டி உட்கரு தான் வந்து பார்த்தீங்கன்னா செல்லினுடைய மூளை என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி. அதுக்கப்புறம் 14வது கொஸ்டின், தட்டையான மற்றும் தூண் வடிவ செல் எது? ஓகேவா? தட்டையான மற்றும் தூண் வடிவ செல் வந்து பார்த்தீங்கன்னா எபித்திலியன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டானது. ஓகேவா? அடுத்து 15வது கொஸ்டின், 5 உலக வகைப்பாட்டின் முறையை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா RH Whittaker. இது வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. ஓகேவா? RH Whittaker. அடுத்து உட்கருவில் உள்ள திரவம் எது? ஓகேவா? உட்கருவில் உள்ள திரவம் எதுன்னு பார்த்தோம்னா நியூக்ளியோபிளாசம். ஆப்ஷன் டி தான் ரைட்டு. அப்புறம் வந்து பார்த்தோன்னா அடுத்த கொஸ்டின், பாக்டீரியா மற்றும் நீலம் பசும் பாசி என வகை எந்த வகையை சார்ந்தது? ஓகேவா? இந்த பாக்டீரியா மற்றும் நீல பசும் பாசி வந்து பார்த்தோன்னா எந்த வகையை சார்ந்ததுன்னா ஆப்ஷன் பி வந்து மெனிரா, மெனிரா வகையை சார்ந்தது. அடுத்து 18வது கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதற்கான உருவான செல்களின் தொகுப்பு எது? ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதற்கு உருவான தொகுப்பு எதுன்னு கேட்டோம்னா ஆப்ஷன் சி வந்து பார்த்தோன்னா திசுக்கள். ஓகேவா? சி வந்து திசுக்கள்.
ரைட். அதுக்கப்புறம் இருவாழ் உயிரிகள் எது? இருவாழ் உயிரிகள் எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி வந்து பார்த்தோம்னா மாஸ்கல். மாஸ்கல் தான் வந்து பார்த்தோம்னா இருவாழ் உயிரி. நீண்ட மற்றும் கதிர்கோள் வடிவம் கொண்ட செல் எது அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட மற்றும் கதிர்கோள் வடிவம் கொண்ட செல் வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தசை. தசை தான் வந்து பார்த்தோம்னா நீண்ட மற்றும் கதிர்கோள் வடிவம் கொண்டது. அதுக்கடுத்து 21வது கொஸ்டின், 21 வெங்காயத்தின் அறிவியல் பெயர் என்னன்னா அல்லிவம் சட்டைவம். அல்லிவம் சட்டைவம் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கப்புறம் 22வது கொஸ்டின், புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைட்டுகளை ஒருங்கிணைப்பது எது? ஓகேவா, புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைடை ஒருங்கிணைப்பது ரிபோசோம். ரிபோசோம் தான் அது கரெக்டான ஆன்சர். அப்புறம் இருசொல் பயிரிடுதல் முறையை அறிமுகப்படுத்தியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ கார்பாஸ்ட் பாகியான். இவர் தான் வந்து பார்த்தோம்னா இருசொல் பெயரை அறிமுகப்படுத்தியவர். அடுத்து வெப்பநிலையை அளப்பதற்கு பயன்படும் முறை எதுன்னு பார்த்தோம்னா SI அலகான அலகு வந்து பார்த்தோம்னா கெல்வின். SI வெப்பநிலையை அளப்பதற்கான SI அலகு முறை வந்து பார்த்தோம்னா கெல்வின். வெப்பநிலை மானியில் உள்ள குழியான வெப்பமான பொருளின் மீது வெப்பப்படுத்தும் போது அதில் உள்ள திரவம் வந்து பார்த்தோம்னா விரிவடைகிறது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து இது வந்து ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் இது. மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் பி வந்து பார்த்தோன்னா 37 டிகிரி செல்சியஸ். அடுத்து 27வது கொஸ்டின், ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் எதுன்னு கேட்டோம்னா 27வது கொஸ்டின் ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒரே சீராக விரிவடையக்கூடியது. ஓகேவா, லெபார்டரியில வந்து பார்த்தோன்னா அந்த பயன்படுத்தப்படுற அந்த தெர்மோமீட்டர் வந்து பார்த்தோன்னா ஒரே சீராக விரிவடையக்கூடியது. 28வது கொஸ்டின், சிறிய அளவிலான மின்சாரம் மில்லியன் ஆம்பியர் அளவிடப்படுகிறது. 0.25 ஆம்ஸ்ட்ராங்கில் எத்தனை மில்லியன் ஆம்பியர் உள்ளதுன்னு கேட்டோம்னா 250 மில்லியன் ஆம்பியர் உள்ளது. ஆப்ஷன் சி தான் அதுக்கான ஆன்சர், கரெக்டான ஆன்சர். 29வது கொஸ்டின், கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றத்தினை டேஷ் ஆக வாய்ப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இயற்பியல் மாற்றம். ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான ஆன்சர்.
ஓகேவா? அடுத்து 30வது கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின். பின்வருவற்றுள் டேஷ் வெப்பம் கொள் மாற்றங்கள் ஆகும். ஓகேவா? வெப்பம் கொள் மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவியாதல் மற்றும் உருகுதல். ஆவியாதல் மற்றும் உருகுதல் தான் வந்து வெப்பம் கொள்வினை மாற்றம். ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு டேர்முக்கும் கிட்டத்தட்ட 30லேருந்து 40 கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ செவன்த்தில் வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா செவன்த்தில் செகண்ட் டேர்மும் முடிச்சாச்சு. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தோன்னா செவன்த்தில் தேர்ட் டேர்ம் படிப்போம். ஓகேங்களா? இதை கண்டினியூவாக பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக ஏதாவது நாங்கள் தப்பு பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து உங்களுக்கு இந்த அடுத்த வீடியோ ஏதாவது உங்களுக்கு போடணும்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் கொடுத்து நாங்கள் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுப்போம். Thank you, thank you so much.